போதுமா? அவமானப்பட்டது போதுமா? பதினெட்டு வருஷமா அவமானப்பட்டது போறாது உனக்கு?
சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் நீதிபதி சந்துருவின் அறிக்கையை உமானந்த் வந்து கிழித்தெறிந்து விட்டு வெளிநடப்பு செய்திருக்கிறார்.
நெசமாத்தான் சொல்றியா? அப்ப இந்த ஜென்மத்துல அதுக திருந்தாது போல இருக்க.
பள்ளிகளில் நடக்கின்ற சாதிய ரீதியான பிரச்சனைகள் மற்றும் வன்முறைகளை சரி செய்வதற்கு
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
தேவையான ஆலோசனைகளை வழங்க ஒரு ஒரு நபர் கமிஷன் நீதிபதி சந்துரு தலைமையில அமைச்சாங்க.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
அந்த குழு தன்னுடைய பரிந்துரையை சமீபத்தில் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பரிந்துரை ஒரு மதத்திற்கு, குறிப்பாக இந்து மதத்திற்கு எதிராக இருக்கிறது என்று சொல்லி
மரியாதையா சொல்ல போறீங்களா இல்லையா?
சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா,
என்னது சொல்லுங்கடா, சொல்ல போறீங்களா இல்லையா?
பாஜகவினுடைய கவுன்சிலர் உமானந்த் இன்னைக்கு மாநகராட்சி கூட்டத்தில் அந்த அறிக்கையை கிழித்தெறிந்திருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
என்னாச்சு?
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
என்ன சொல்லி அந்த அம்மா கிழிச்சு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க? ஒரு மதத்திற்கு.
ஆமா,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அவங்க பாஷையில சொல்லணும்னா இந்து மதத்திற்கு, இந்து மதத்திற்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி
இப்படியே பட்டையும் கொட்டையும் போட்டு கட்டத்தை பாத்துக்கிட்டா சட்டத்தை பாக்குறது யாரியா? யாருங்கிற பிளாட்டி ஃபூல். இந்த பார், நீ நினைக்கிற போலீஸ்காரன் நான் கிடையாது. நாங்கெல்லாம் கோடு போட்டா ரோடே போட்டுருவோம்.
இந்து மதத்துல சாதிய வன்முறை நடக்குது அப்படிங்கறதுனாலதானே வந்து நீதியரசர் பேர்ல வந்து ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க சின்னதுரை அப்படிங்கிற மாணவர் வந்து தாக்கப்பட்டார் அப்படி.
யார் சார்?
சின்னதுரை இந்து தானே?
ஆமா.
ஏன் சின்னதுரைக்கு இந்து, சின்னதுரை அப்படிங்கிற இந்து மேல ஏன் ஒரு வன்முறை வந்தது?
அது இவ்வளவு பெரிய கட்டில் செய்ய சொன்னாருன்னு ஆனந்த கண்ணீர் வருது. அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க? போடா.
ஜாதி காரணம் தானே. அப்போ இதே உமானந்த வாய் எங்க வச்சிருந்தது?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஐயோ, இந்து மதத்தில் இப்படி எல்லாம் நடக்கலாமா? இவங்க எல்லாம் சொல்லிக்கிறாங்களா புனிதமான மதம்னு? அந்த பேரை சொல்லியாவது இவ சொல்லியிருக்கலாம்ல.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
ஐயோ, சின்னதுரையை தாக்கினது தவறு. என்னைக்கா சொல்லியிருக்காங்க சின்னதுரையை தாக்கினது தவறு, ஜாதிய வன்முறை கூடாது, இந்து மதமே வந்து ஒரு நல்ல மதம், அதுல இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு இந்த அம்மா வாயத்தை பேசியிருக்கா?
கடையில காசு கொடுத்து வாங்கின அந்த கடலை பருப்பு மேல சத்தியமா சொல்றேன், நீங்க நாசமா போயிடுவீங்க.
அப்ப இன்னைக்கு மட்டும் வந்து நீதியரசர் சந்துருவனுடைய அறிக்கை வந்து அறிக்கையை படிச்சுட்டு இந்த மாதிரி பதட்டமாகிறதுக்கு காரணம் என்ன? இந்து மதத்திற்கு ஆபத்து, ஒரு தலை பட்சமா இருக்கு, இந்து மதத்திற்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்றதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ரவுடி.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
இவர்களுடைய அந்த வர்ணாசிரம சனாதனத்தை காப்பாத்தணும்,
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
அதுக்கு எந்த விதத்திலையும் பங்கம் வந்துடவே கூடாது. இப்போ நீங்க எப்பெல்லாம் வர்ணாசிரமத்துக்கு ஆப்பு வருதோ,
கேட்டுட்டான்,
எப்பெல்லாம் சனாதனத்துக்கு ஆப்பு வருதோ, ஐயையோ இந்து மதத்துக்கு ஆபத்து, ஐயையோ இந்து மதத்துக்கு ஆபத்துன்னு இந்த மாதிரி கூட்டம்லாம் வந்து ஒப்பாரி இருக்கும்.
அம்புட்டியும் கேட்கிறான்.
இவங்க எப்பவுமே இந்து மதம் அப்படின்னு பின்னாடி பேர், அந்த பேருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கக்கூடிய ஒரு கோழைகள்.
என்ன கரெக்டா புரிஞ்சிட்ட ஒரே ஆள் நீங்க தான்.
என்னைக்குமே சனாதனம்னு வராது, வர்ணாசிரமம்னு வராது, வேத மதம்னு வராது.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
இந்து ஈஸியா இருக்கு, அதுவும் பிரிட்டிஷ்காரன் கொடுத்தது. பிரிட்டிஷ்காரனை பார்த்தாலே எரியறது இவாளுக்குலாம். அப்புறம் எதுக்கு அவங்க கொடுத்த பேரை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கட்டும்.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
வேதத்துல எந்த இடத்துலயும் இந்துன்னே இல்லையே, யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவ்வளவு ரோஷம் உள்ள ஜென்மங்களா இருந்தா பிரிட்டிஷ்காரன் கொடுத்த பேர் எனக்கு தேவையில்லை அப்படின்னு கொடுத்துட வேண்டியது தானே.
ஏய் தீப்பொறி, இப்ப நீ ஆவேசப்பட்டு வெளியே போன சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். இப்ப சொல்லு, சோறா சுரணையா? சோறுதான்.
அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்ணாசிரமத்தை ஏற்றத்தாழ்வை பாதுகாக்கணும்.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணார்.
நீதி அரசர் சந்துருவினுடைய அறிக்கையை படிச்சாலும் இந்த நமக்கு கபகபகவன் எரியறது காரணம் என்ன அப்படின்னா,
ஏன் அப்படி எரிச்சல் ஊட்டும் விதமா நீதியரசருடைய அறிக்கையில் என்ன இருக்கிறது?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அதுல என்ன ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் சொல்றேன். சொல்லிட்டு இது யாருக்கு எதிராக இருக்கும், யாருக்கு நன்மையாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம சொன்னோம் அப்படின்னா,
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
உமா ஆனந்த் மாதிரி இருக்கக்கூடிய சனாதன சங்கிகள் ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிரும்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நீதியரசர் சந்துரு கொடுத்ததுல மிக முக்கியமான சில பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன ரெக்கமெண்ட் பண்றாரு அரசுக்கு அப்படின்னா,
ஆனா அதுக்கு முன்னாடி இதே கிராமத்துல பிறந்த இன்னொரு பெண் குழந்தைக்கு கள்ளிப்பால் கொடுக்க மறந்துட்டாங்க. ஜஸ்ட் எழுநூத்தி இருபது மாசம்.
இலை அப்படின்னா அது அறுபது வயசு கழுவிடா.
அதேதான், அது இதுதான்.
சமூக நீதி பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு வந்து எவ்வளவு சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமோ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் நான் இந்த நிகழ்ச்சி மூலியமா வச்சுக்கிறேன்.
Okay,
Nothing personal, just service.
சோ ரொம்ப நாள் எடுத்துக்காதீங்க, சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. சங்கிகள் ஒப்பாரி வைப்பதை நான் பார்க்க வேண்டும். தமிழ்நாடு இன்னும் முற்போக்காக வளருவதற்கு அதெல்லாம் வந்து உதவியாக இருக்கும்.
ஓ, நீ அப்படி வரியா?
அதுல முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்கூல் நேம்ல வந்து ஜாதி பேர்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கறத அவர் ரெக்கமெண்ட் பண்றாரு.
பெட்டி நிறைய பணம் கொடுத்தாலும் சரி, சட்டி நிறைய காசு கொடுத்தாலும் சரி, இந்த கௌரவத்தை விலைக்கு வாங்க முடியாது.
உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள்ல ஆசிரியர்களை வந்து இடமாற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் இது மிக முக்கியமானதா பாக்குறேன்.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
இதுக்கு முன்னாடி ஒரு மாணவனை வந்து ஸ்கூல் கிளாஸ்ல வந்து தேர்தல் நடக்கும்போது ஒரு டீச்சரே சொல்லியிருப்பாங்க, நம்ம எல்லாம் இந்த ஜாதி, அவங்கள வர விட்டுறக்கூடாது அப்படின்னு.
இங்க நடந்த சோதனைய தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும்.
ட்ரை பண்றேன்.
ஒரு ஊர்ல பெரும்பான்மையாக ஜாதி இருக்கு அப்படின்னா அந்த ஜாதிக்குரியவர்களை வந்து முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் போடக்கூடாது அப்படின்னு ஆமா,
ஹெட்மாஸ்டர் இந்த மாதிரி.
உங்களை தட்டி கேட்க ஆளே கிடையாதா?
இல்லங்க.
சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
அப்புறம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக டீச்சர்ஸ்க்கு இன்டர்வியூ நடக்கும்போது சமூக நீதி குறித்து அவர்களுடைய பார்வை என்ன அப்படிங்கறதையும் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
வளைய விரிக்கிறா வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
இப்போ நம்ம கேள்விப்பட்டிருப்போம், குடிமை பணி தேர்வுகளுக்கு எல்லாம் போகும்போது ஒரு சுச்சுவேஷன் கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு இதை நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படின்லாம் கேட்பாங்க அப்படின்னு.
ஏன்னா நித்திய கண்ட பூர்ணாயிஷா போச்சே, எங்கிட்டு வர்றா எங்கிட்டு போறான்னு தெரியல. ஒண்ணு இந்த ஊர்ல இவே இருக்கணும், இல்ல நம்ம இருக்கணும்.
கண்காணிச்சு இதை ஆய்வுக்கு உட்படுத்தணும்.
ஏன்னா சேரும் போது போய் சொல்லிட்டு கூட சேர்ந்துடலாம். அதுக்கப்புறம் ஏன் நம்ம எல்லாம் இந்த ஜாதிடா அப்படின்னு சொல்ற டீச்சர்ஸும் இருக்காங்க.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
ஜாதி ரீதியாக பசங்களை வந்து டாய்லெட் கழுவ சொல்ற டீச்சர்ஸும் இருக்கிறாங்க. நம்ம பாத்துட்டு தான் வரோம்.
அட பாவி, என்னடா திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற?
அப்புறம் இதுல என்ன சொல்றாங்க, பசங்களை வந்து ஜாதி ரீதியாக எந்த ஒரு சொல்லையும் சொல்லி அவங்கள பேசக்கூடாது அப்படின்னு எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல.
இப்போ
அப்புறம் பள்ளி பாடத்திட்டத்தில் சமூக நீதி, சமத்துவம், ஜாதி அடிப்படையிலான பாகுபாடு இல்லாத தலைப்புகளை வச்சு பாடங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கறதையும் சொல்லியிருக்கிறாங்க.
சந்தோஷம், யூஸ் பண்ணுங்க, யூஸ்.
அப்புறம் ஆல்பபெட்ஸ் வரிசையில தான் வந்து பசங்களை உட்கார வைக்கணும். ஜாதி ரீதியாக பிரித்து உட்காரக்கூடிய நிலையெல்லாம் இன்னைக்குமே இருக்கு. அப்படி உட்கார வைக்க கூடாது அப்படின்னு சொல்றது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அட்டண்டன்ஸ்ல ஜாதி பேர் இருக்கக்கூடாது. நம்ம பார்த்திருக்கோம், அந்த அட்டண்டன்ஸ் காப்பி எல்லாம் வந்து சர்க்குலேட் ஆச்சு. அவங்க என்ன கம்யூனிட்டி அப்படிங்கறதெல்லாம் வந்து குறிப்பிட்டு இருக்கிறாங்க அட்டண்டன்ஸ். அது தேவையே இல்லாத.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
இது பிரைவேட் அண்ட் கவர்மெண்ட் ரெண்டுக்குமே.
ஆமா, நீங்க மொத்தமா பள்ளிக்கூடத்தில் வந்து ஜாதி வன்முறையை தடுக்கணும் அப்படிங்கும் பொழுது வந்து
சோலி முடிச்சு
அந்த மாதிரி. இப்ப ஏன்னா நிறைய பேர் இப்போது இருக்கிற தலைமுறையை சார்ந்த ஒரு சிலர் வந்து இப்படிலாம் போட்டுக்கணும் அப்படின்னு ஊடகங்கள்ல பேசுறத பார்க்க முடியுது.
இனிமே நீ என் வீட்டு பக்கம் வந்த பேச்சு கிடையாது, வீச்சு தான்.
இப்ப அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு பிரச்சனையா இருக்கும்.
ஆமா, நீங்க எல்லா பள்ளிக்கூடமா பிரைவேட் அப்படிங்கும் பத்மா சேஷாத்ரி தான் முதல்ல நினைவுக்கு வர்றது.
காரணம் பெரியப்பண்டா. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா. விட்டு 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 போறல விட்டு போ போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.